சேலத்தில் ஒரு மணி நேரத்திற்கும் மேலாக பெய்த கனமழையால் வெப்பம் தணிந்து குளிர்ச்சியான சூழல் நிலவியது. காற்றின் திசைவேக மாறுபாடு மற்றும் வெப்பச்சலனம் காரணமாக தமிழகத்தில் சேலம் உட்பட பல்வேறு மாவட்டங்களில் கனமழை பெய்யக்கூடும் என chennai வானிலை ஆய்வு மையம் ஏற்கனவே தகவல் வெளியிட்டிருந்தது. இந்த நிலையில் சேலம் மாவட்டத்தில் கடந்த சில நாட்களாக மாலை நேரங்களில் மழை பெய்து வருகின்றது. இதனைத் தொடர்ந்து இன்று காலை முதலே வெயிலின் தாக்கம் அதிகரித்து காணப்பட்டு வந்த நிலையில் திடீரென பிற்பகலில் வெயிலின் தாக்கம் குறைந்து கருமேகம் சூழ்ந்து காட்சியளித்தது. முதலில் லேசான மழையாக துவங்கி ஒரு மணி நேரத்திற்கு மேலாக கனமழை பெய்தது. குறிப்பாக சேலம் மாவட்ட ஆட்சியர் அலுவலகம், சீலநாயக்கன்பட்டி, அஸ்தம்பட்டி உள்ளிட்ட பல்வேறு பகுதிகளில் பரவலாக மழை பெய்தது. இந்த மழையால் வெப்பம் தணிந்து குளிர்ச்சியான சூழல் நிலவியது. இதனால் பொதுமக்கள் மகிழ்ச்சியடைந்தனர்.
இதுதான் நடந்த கதை. அவங்க மேல தப்பு இருக்குது, எங்க மேல எந்த தப்புமே கிடையாது.